Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ஐம்பொன் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை ஒன் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டுமே பார்க்கலாம். அண்ட் இந்த வீடியோக்கு இன்னும் சூப்பர் ஆஃபருமே நம்ம கொடுக்க போகிறோங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே gift பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான தங்கத்தில் இருக்க மாதிரியான பிஸ்ரி பேட்டர்ன், கேரளா பேட்டர்ன் இயரிங்ஸ் தாங்க இந்த வீடியோக்கான கிவ் அவே gift. Back சைடில் உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே gift. So நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதில் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே gift. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஆக்சுவலி ஒரு தாமரை பூ இருக்க மாதிரியான மாடலில் நடுவில் உங்களுக்கு அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ரூபியில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் சென்டரில் பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ஒயிட் கலரில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் கீழே ஃபுல்லாக ஆட்டம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங். ஆட்டம் வந்து சிம்பிளாக இல்லாமல் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அடுக்க மாதிரி அடுக்க வச்சுருப்பாங்க. சூப்பராக இருக்குங்க ஃபினிஷிங்ஸ். அப்படியே தங்கத்தில் இந்த ஷைனிங் எல்லாமே இருக்கிற மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்ல அழகாக பட்டை செயின் மாடலில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். பட்டை செயின் பார்த்தீங்கன்னா ஒன் சைடு உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. அதர் சைடு வந்து ப்ளெயினாக இருக்க மாதிரியான மாடல். நல்ல அழகாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங், ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுக்கு அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இன்னையோட offer price பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ட்ரிபிள் நைன். அண்ட் இன்னொரு ஸ்பெஷல் ஆஃபர் என்னென்னா இந்த வீடியோவில் நீங்கள் என்ன பர்ச்சேஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஒரு சின்னதாக ஸ்மாலாக கிஃப்ட்டுமே வந்துடுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது அதுவுமே gift. அது வந்து சர்ப்ரைஸ் கிஃப்டாக நம்ம வந்து கொடுக்க போகிறோம். நல்ல அழகாக இருக்குங்க பேட்டர்ன். ஸோ இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடல், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ட்ரிபிள் நைன் மட்டும் தான். க்யூட்டாக இருக்குங்க இந்த மாடல். ஸோ உங்களுக்கு இந்த டாலர் செயின் நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது ஒரு ஸ்மால் gift உங்களுக்கு ஆட் ஆகிடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. சூப்பரான அரும்பு பேட்டர்னில் ஒர்க் பண்ணியிருக்க மாடல், we shape நடுவில் இருக்க மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் ரொம்ப அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகாக இருக்குது. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. இதுலவே உங்களுக்கு free gift ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இதுவுமே சூப்பரான பேட்டர்னுங்க. கஜலட்சுமி அம்மன் உருவம் இருக்க மாதிரி ஃபுல்லாக உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கீழே ஃபுல்லாக உங்களுக்கு ஆட்டம் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பட்டு செயின் மாடலில் ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா பேக் சைடில் உங்களுக்கு ஃபுல்லாக க்ளோஸ்டு பேட்டர்னில் வந்துடும். சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் கலெக்ஷன்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குங்க. இந்த மாடலே பாருங்கள், அவ்வளோ ஸ்டோன்ஸ் எல்லாம் உங்களுக்கு நெருக்க நெருக்க ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பரான பேட்டர்னுமே. ஸோ இந்த டாலர் செயினோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். ஃபுல்லி க்ளோஸ்டு பேட்டர்ன், க்ளோஸாக நல்லா நிறைய ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க. அதுவும் பியூர் ஐம்பொன்னில் பண்ணியிருக்கோம். தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த ரேஞ்ச் வரும். இன்னையோட offer price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டூ டபுள் நைன் மட்டும்தாங்க. ஸோ இது கூட உங்களுக்கு சின்னதாக ஒரு கிஃப்ட்டுமே வந்துடும். வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. One two double nine. Back சைடில் ஃபுல்லாக க்ளோஸ்டு, ஃபுல்லாக நிறைய ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நிறைய பேட்டர்ன், அதுவும் பெரிய ஸ்டோன்ஸ் இல்லைங்க, பொடி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க finishings. One two double nine மட்டும்தாங்க. ஸோ ஃபாஸ்ட் அந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடலுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரியான பேட்டர்ன்லாம் அண்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா சென்டராக உங்களுக்கு ஃப்ளவர் இருக்க மாதிரி, அதுலேருந்து உங்களுக்கு ஒரு ஃபெதர் இருக்க மாதிரியான மாடலில் வந்து அண்ட் கீழே ஃபுல்லாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். செயின் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் செயின் ஆட் பண்ணியிருக்கும். சூப்பர் க்யூட் மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பியூர் ஐம்பொன் மாடல். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எயிட் ஃபிஃப்டி ப்ளஸ் ஒரு ஸ்மால் கிஃப்ட் ஆட் ஆகிடும். நல்ல அழகான மாடலுங்க. ஒரு சர்ப்ரைஸ் gift ஆட் ஆகிட போகுது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. வாவ், இந்த மாடலுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்க போது வேர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல அழகான மாடலுங்க. மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் உங்களுக்கு லீஃப் பேட்டர்னில் செயின் மாடல். அந்த செயினோட ஃபினிஷிங்ஸ் பாருங்க, அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங் வித் டாலரோட நல்ல அழகான மாடலுங்க. சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்குலாம் இந்த மாதிரி டாலர் செயின் வந்து ரொம்ப சூட்டாகவே இருக்கும். நல்ல அழகான மாடல். அண்ட் ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வரும். இன்னியோட offer price பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. வித் ஒரு ஸ்மால் கிஃப்ட்மே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Six fifty. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடல் ஒரு சூப்பரான மாடலுங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ரூட் இருக்க மாதிரி, லைக் ஒரு ஸ்ட்ராபெரி இருக்க மாதிரி பேட்டர்ன், மேலே வந்து பார்த்தீங்கன்னா லீஃப் வர மாதிரி, அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. நல்லா அழகான மாடல். இதுலையுமே உங்களுக்கு ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் குட்டியாக க்யூட்டாக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடல். அண்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக நைஸ் பேட்டர்னில் ஹார்ட் ஷேப் பேட்டர்ன் இருக்க மாதிரியான மாடல். அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்குங்க. சிம்பிளாக ரொம்ப அழகாக இருக்குங்க. ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான மாடல். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் வந்து ஆக்சுவல் ப்ரைஸ் உங்களுக்கு எயிட் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் வரும். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் செவன் தேர்ட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. செவன் தேர்ட்டி, சாரி, இன்னுமே ஒரு டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம். செவன் டுவெண்ட்டி வித் வந்து ஸ்மால் gift add ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். Seven twenty nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. எக்ஸ்ட்ராவே இப்போ டென் ருபீஸ் டிஸ்கவுண்ட் ஆயிருக்கு. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டாலர் செயினோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. வாவ், இந்த மாடலுமே ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. சிம்பிளாக ஒரு வந்து லீஃப் பேட்டர்ன் வர மாதிரியான ஃபினிஷிங், நடுவில் ஒரு மயில் இருக்க மாதிரியான மாடலில் இருக்குது. நல்லா க்யூட்டாக இருக்குங்க. இந்த பேட்டர்னுமே சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செயினுமே பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஷேப் பேட்டர்னில் நல்லா நைஸ் மாடலில் இருக்குங்க. சூப்பர் க்யூட் மாடல், அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்குலாம் கூட இந்த டாலர் செயின் நல்லாவே இருக்கும். பியூர் ஐம்பொன்னில் டாலர் செயின் கலெக்ஷன்ஸ். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பாருங்கள், செவன் டுவெண்ட்டி மட்டும் தாங்க. ஒரு ஆஃபர் ப்ரைஸில் ப்ளஸ் ஒரு கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான மாடல், சூப்பரான ஃபினிஷிங்ஸ். இதில் மல்டி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு அதுவுமே வேணும் கூட நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சூப்பர் க்யூட்டுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க இந்த மாடல்ஸ் எல்லாமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற டாலர் செயின் பாருங்க. இந்த மாடலுமே ரொம்ப ட்ரெண்டிங்கான மாடலுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு ஃபெதர் இருக்க மாதிரியான மாடலில் இருக்கும். சென்டரில் ஃப்ளவர் பேட்டர்னில் உங்களுக்கு ரூபி வித் க்ரீன் கலரில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நல்ல அழகான ஃபினிஷிங், ஒரு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. செயின் மாடல் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக முறுக்கு செயின் பேட்டர்னில் இருக்குது. ஸோ டிசைனர் பேட்டர்னில் இருக்குது. சூப்பரான பேட்டர்னுக்கு அப்படி தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயின்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான மாடல். ஸோ அவ்வளோ க்யூட்டாக இருக்குங்க பார்க்கறதுக்கு. வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த டாலர் செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி ஒரு செவன் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் சிக்ஸ் டபுள் நைன் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்மால் கிஃப்ட்டுமே ஆட் ஆகிடும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். gift வந்து உங்களுக்கு ரேண்டமாக ஒரு ஸ்பெஷல் கிஃப்டாக கிடைக்கும், சர்ப்ரைஸ் கிஃப்டாக கிடச்சிடும். சூப்பரான மாடலில் இருக்குங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக என்ன கலெக்ஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தாலுமே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம்.
gift வர்றதுனால ஸோ சீக்கிரமாக ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. க்யூட்டாக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ஆடி ஆஃபர்ஸ் எல்லாமே நிறைய போடுறதுக்கு நம்ம வாய்ப்பு இருக்கும். அதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். So thank you for watching and supporting us. Thank you.